Chengalpattu மாவட்டம் ஆலப்பாக்கத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் துணைத் தலைவர் இடையே எழுந்த கருத்து வேறுபாட்டால் வளர்ச்சிப் பணிகள் முடங்கியுள்ளன. இதனால் துப்புரவு பணியாளர்கள் சம்பளம் கிடைக்காமல் அவதிக்குள்ளாகும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்திற்கு மேல் இருவரும் வீதியில் இறங்கி மல்லு கட்டிய நிலையில் என்ன நடந்தது என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
செங்கல்பட்டு மாவட்டம் ஆலப்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் மாவட்ட ஆட்சியரகம், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் மற்றும் மருத்துவக் கல்லூரி, புதிய பேருந்து நிலையம் என அனைத்து முக்கிய இடங்களும் செயல்பட்டு வருகின்றன. மாவட்டத்தில் இவ்வாறு முக்கிய பங்கு வகிக்கும் ஊராட்சியில் தலைவராக பரிமளா என்பவரும் துணைத் தலைவராக சத்யா கோபிநாத் என்பவரும் பதவியில் உள்ளனர். ஒன்பது வார்டுகளை உள்ளடக்கிய இந்த ஊராட்சியில் தலைவர் மற்றும் துணைத் தலைவர் இருவருக்கும் ஆரம்பம் முதலே ஆகாது என்கின்றனர் அவ்வூர் மக்கள். இருவரும் போட்டி போட்டுக் கொண்டு ஒருவரையொருவர் பதவியிலிருந்து தூக்குவதற்கு தேவையான வேலைகளை சைலண்டாக பார்த்து வருவதாகவும் பரவலாக கூறப்படுகிறது. இத்தகைய சூழலில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் எதிரே உள்ள திடலில் முதலமைச்சர் வருகைக்காக சுத்தம் செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. அப்போது இருநூறு லோடு செம்மண்ணை ஊராட்சி மன்ற தலைவரான பரிமளாவின் கணவர் திருமலை திருடியதாக துணைத் தலைவர் சத்யா குற்றம் சாட்டி வந்துள்ளார். இதனை ஊராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் போட்டுடைக்க ஆத்திரமடைந்த தலைவர் பரிமளா துணைத் தலைவர் சத்யாவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அலுவலகத்தின் எதிரே நடு ரோட்டில் நின்று கொண்டு ஊராட்சி தலைவர், துணைத் தலைவர் இருவரும் மாறி மாறி பரஸ்பர குற்றச்சாட்டுகளை அடுக்கி வைத்தது அங்கிருந்தவர்களை அதிர்ச்சியடைய செய்தது. ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவரிடையே நிலவும் இந்த ஈகோ பிரச்சனையால் லட்சக்கணக்கில் ஊராட்சியில் நிதி இருந்தும் அதில் பணியாற்றிய துப்புரவு பணியாளர்களுக்கு வாரக்கணக்கில் சம்பளம் வழங்கப்படாமல் இருந்து வருகிறது. பல்வேறு ஊராட்சி திட்ட பணிகளும் செயல்படுத்தப்படாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளன. மக்களின் பிரச்சனைகளை ஊராட்சி மன்ற தலைவர்கள் தீர்த்து வைப்பார்கள் என பார்த்தால் இங்கு தலைவர் துணைத் தலைவர் பிரச்சனையை தீர்த்து வைக்கவே தனியாக துறை அமைக்க வேண்டியது வரும் போல இருக்கிறது. ஊராட்சி தலைவர் மற்றும் துணைத் தலைவரின் இந்த அலட்சியமான ஈகோ பிரச்சனையால் பாதிக்கப்படுவது என்னவோ அப்பாவி மக்கள்தான்.